லோனார் ஏரி நீரின் நிறம் இளஞ்சிவப்பாக மாறிய மர்மம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையில் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள், கொங்கன் கடற்கரை போன்ற அழகிய இடங்களை வந்து பார்த்து ரசித்தவர்கள் வந்து கட்டாயம் செல்ல வேண்டிய ஒரு இடம்தான் லோனார் ஏரியாகவும் இருக்கிறது. விண்கள் விழுந்து உருவான இந்த அதிசய ஏரியை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பூமியில் உள்ள எரிமலை பாறைகளால் ஆன பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா விண்கள் விழுந்து உருவான ஏரியாகவும் இருக்கிறதா. அதனால் இந்த ஏரி சிறப்பு வந்து வாய்ந்ததாகவும் இருக்கிறதா, அதிசயம் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறதா. சுமார் 52,000 ஆண்டுகளுக்கு முன்பு விண்வெளியில இருந்து விழுந்த விண்கள் எரிமலை பாறைகளை தாக்கி 1.8 கிலோமீட்டர் அகலமும் 150 மீட்டர் ஆழமும் கொண்ட ஒரு குழியை உருவாக்கியதா. பிறகு மழைநீர் அந்த குழியில தேங்கி இன்றும் வந்து நாம காணக்கூடிய வந்து லோனார் ஏரியாக வந்து உருவானதுன்னே சொல்லலாம். சில ஆய்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா லோனார் ஏரி வந்து 5.76 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்று சொல்லப்படுகிறது. ஏரிகளில் வந்து வேதியியல் அமைப்பாலும் அது தாக்கியதால் ஏற்பட்ட மாற்றத்தாலும் இந்த ஏரி வந்து அதிக உப்பு மற்றது வந்து காரத்தன்மை கொண்ட ஏரியாக இருக்கிறதா. இந்த அசாதாரண காரணத்தால் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மோசமான சூழ்நிலை கூட வந்து தாக்கு பிடித்து உயிர் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள் இங்கே வந்து காணப்படுகிறதா. காரம் அதிகம் உள்ள நீரில் வளரக்கூடிய பாசி, அதாவது பாக்டீரியா மற்றது வந்து இதர உயிரினங்கள் அதிக அளவில் இருக்கிறதா. இந்த ஏரி மண்ணில் வந்து காணப்படும் சில கனிமங்கள் அப்பலோ விண்வெளி பயணத்தின் போது கொண்டு வரப்பட்ட கனிமங்களுடன் ஒத்துப்போவதாக சொல்லப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிசயமாக லோனார் ஏரியின் நிறம் வந்து பார்த்திங்கன்னா இளம் சிவப்பாக மாறியதாம். இது வந்து பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் பலருக்கு வந்து பயத்தை வந்து ஏற்படுத்தியதாம். பிறகு வந்து நடத்தப்பட்ட ஆய்வின் மூலம்தான் தெரிய வந்தது என்னன்னு சொன்னால், உப்புத்தன்மை நிறைந்த நீரில் வந்து சில வகை பாசிகள் அதிகமான ஒரு காரணத்தால் தான் இவ்வாறு மாறியதாக சொல்லப்படுகிறது. இந்த லோனார் ஏரியில் வந்து 160க்கும் மேற்பட்ட பறவைகள், 12 பாலூட்டி உயிரினம், 46 வகை ஊர்வன இனங்கள் வந்து வாழ்கிறதாம். இந்த ஏரியின் கரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தத்தைய சூதனார் கோவில் வந்து அமைந்திருக்கிறதாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் அரக்கன், அதாவது லோனாசுரனை வந்து அழித்ததாகவும் புராண கதைகள் சொல்லப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் 2020ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா லோனார் ஏரி ராம்சர் சதுப்பு நிலமாக அறிவிக்கப்பட்டதாம். தற்போது இந்த ஏரி வந்து நிறைய சவாலான சுற்றுப்புற சூழ்நிலையை பிரச்சனையை வந்து எதிர்கொண்டு வருகிறதாம். சுற்றுலா பயணிகள் அதிகரிப்போ, கழிவு நீர் பிரச்சனை ஏரியின் இயற்கையான அமைப்பை வந்து பாதிக்கும் நிலையில இருக்கிறதாம். இதை பாதுகாக்க வேண்டிய மக்களாகிய நம்மளுடைய முக்கிய பொறுப்புன்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.